நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கட்டணம் இன்றி இருப்பிட சான்றிதழ் தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. டிசம்பர் 26 முதல் ஜனவரி 25 வரை இருப்பிட சான்றிதழை கட்டணமின்றி பெறலாம் என தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. வாக்காளர் பட்டியலில் பெயரை சேர்க்க இருப்பிட சான்றிதழ் கோருவோருக்கு ஏதுவாக கட்டணம் இன்றி வழங்க ஏற்பாடு. பொங்கல் தொகுப்பு வழங்கப்படும் தேதி அறிவிப்பு. பொங்கல் தொகுப்பு ஜனவரி 10ஆம் தேதிக்குள் அனைவருக்கும் வழங்கப்படும். கைத்தறி மற்றும் துணி நூல் துறை அமைச்சர் காந்தி அறிவிப்பு. பொங்கல் தொகுப்பு தயாராக உள்ளதாகவும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்படும் எனவும் தெரிவிப்பு. ஆடம்பரம் தலை தூக்குகிறது. இனி வரும் சந்ததிக்கு இன்னலை எடுத்துக்காட்டும் வகையில் கொடும் சம்பவங்கள் நடந்து வருகிறது. இந்த வேளையில் மதுரை தேசிய சாலையில் தனது குழந்தைகளை திறந்த வெளி காரில் பயணம் செய்ய வைத்து பெற்றோர்கள் ஆடம்பரத்தை எடுத்துக்காட்டினார்கள். அந்த இடத்தில் குழந்தைகள் ஆபத்தை அறியாமல் குழந்தைகளும் பெற்றோர்களும் தேசிய சாலையில் செல்லும் காட்சி. தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் கோவில்பட்டி நகர கிளை சார்பாக கோவில்பட்டியில் விபத்தில் கால் இழந்தவர்களுக்கு செயற்கை கால் பொருத்த செயற்கை கால் நிறுவனத்தின் குழுவினர் கால் அளவு எடுக்கும் முகாம் கோவில்பட்டி மெயின் ரோடு வேலன் மஹாலில் இன்று காலை 10 மணிக்கு நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் மாநில தலைவர் டி செல்வம் அவர்கள் மற்றும் கிளை நிர்வாகிகள் மற்றும் கோவில்பட்டி கிளை நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். மேட்டுப்பாளையம் சீலியூர் கிராமத்தில் ஆட்டை வேட்டையாடிய சிறுத்தையை பிடிக்க வனத்துறையை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.